Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் கொண்டக்கடலை வச்சு அருமையான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நம்ம ஒன் பாயிண்ட் ரைஸாக கூட இது செஞ்சுக்கலாம். கொண்டக்கடலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு ஒரு கைப்பிடி வந்து மல்லி இலை, கொத்தமல்லி தழை அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு பாருங்கள், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் பொதுவாக காஞ்ச மிளகா கூட சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு நீங்கள் மிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூட அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி தோலெல்லாம் சீவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு பாருங்கள், ஒரு அரை தக்காளி சேர்த்துக்கலாம். புளி வேண்டாம், தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அரை தக்காளி கட் பண்ணி அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துனிங்கனாலே சரியாக இருக்கும். சேர்த்து இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதுக்கு தேங்காய் பால் வேணும். இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து துருவிட்டு அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் வர்ற அளவுக்கு நம்ம பால் பிழிஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சுண்டல், அதாவது வெள்ளை கொண்டக்கடலை. இதை வந்து ஓவர் நைட் ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டுருக்குறேன். பாருங்கள், கையால் எடுத்தாலே நல்லா பொது பொதுன்னு போகுது. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. மூணு விசில் விட்டு இறக்கி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாதம் தாளித்து விட்டுடலாம். குக்கரை வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் அல்லது நெய் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் சேர்த்துருக்கிறேன். இதில் ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சலை. இதை மட்டும் எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துடலாம். ஸ்பைசஸ் வந்து நல்லா பொரியட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஸ்பைசஸ் பொரியும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் வந்து ரெண்டான எடுத்துகிட்டு தோலை உரித்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேன். அதையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுருவோம். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம். அது கூட இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் ரெண்டாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி, ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி அதை இது கூட சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையே இது கூட சேர்த்துடலாம். கொண்டக்கடலையை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிடலாங்க. இது ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அரைச்சிட்டு வந்த புதினா மல்லி பேஸ்ட்டு அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது கூடயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜை அடுப்பை வந்து ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வரணும். பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் அரை டம்ளர் எடுத்துக்கலாம். அதாவது நான் அரிசி எடுத்த டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் நான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். இதில் அரை டம்ளர் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். நம்ம ஒரு அரை மணி நேரமாக அரிசி வந்து ஊற வச்சுருக்கிறோம். நம்ம வீட்டு அரிசி, வீட்டில் வந்து நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அரிசி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சு ரெடியாக வச்சுருக்கிறேன். இந்த தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் வந்து நம்ம அரை டம்ளர் சேர்த்தனால கணக்கு பண்ண வேண்டியதில்லை. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்தால் போதும். ஏன்னா கொண்டக்கடலையெல்லாம் இருக்கிறனால அரை டம்ளர் தேங்காய் பால் அதுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் தேங்காய் பாலே ஃபுல்லாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பாலே எடுத்து செஞ்சாலும் இதை விட சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு. நான் வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இன்றைக்கி சாதம் செஞ்சுருக்கிறேன். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ இது கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததையும் நம்ம மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு மூணு விசில் விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இப்போ மூணு விசில் விட்டு நல்லா ஸ்டீமெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், சூப்பரான கொண்டக்கடலை புதினா சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ்க்கு இது போல் கொடுத்துடுங்க. நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து பாருங்கள். ஒன்று கூட மிச்சம் வராது. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.